மச்சான், வாழ்க்கையே வெறுப்பா இருக்குடா.
நல்லா பாத்துக்கலாம்.
டேய் சும்மா இருடா. என்ன வேலை பார்க்கறது, நெக்ஸ்ட் லைஃப்ல என்ன பண்ண போறேன்னு எனக்கே தெரியல. ஒரே குழப்பமா இருக்கு.
டேய், போதும்டா. இப்ப என்னையவே எடுத்துக்கோ. எங்களை மாதிரி ஆளுகளுக்கெல்லாம் யாரு வேலை கொடுக்குறா? பிஏ முடிச்சு ரேங்க் ஹோல்டர் ஆகியும் எந்த வேலையும் கிடைக்காம கச்சேரியில எல்லாம் போய் ஆடி இருக்கேன். ஆனா ஒண்ணு, இங்க முயற்சி பண்ணா யாரால என்ன வேணுமாலும் சாதிக்கலாம்.
எப்பா சாமி, இப்படியே நீ பேச விட்டா பேசிட்டே இருப்ப. சரி வா போலாம்.
எங்கடா போற? என்ன தூக்கிட்டு போடா, விட்டுட்டு போற.
இப்போ புரிஞ்சுக்கிட்டேன், இங்க அழகு, பணம், பதவி இருந்தா மட்டும்தான் வாழ்க்கையில ஜெயிக்க முடியுங்கிறதெல்லாம் பொய். வாழ்க்கையில ஜெயிக்கணும்னா ஒரு தடவை தோத்துட்டோன்னு அப்படியே விட்டுறாதீங்க, தொடர்ந்து முயற்சி செஞ்சுட்டே இருங்க. அப்புறம் எல்லாரும் என்கிட்ட கேட்பாங்க, ஏன்டா இவனோடலாம் போய் சேர்றேன்னு. எல்லாருக்கும் நான் ஒன்னே ஒன்று தான் சொல்லிக்க விரும்புகிறேன், இங்கே யாரையும் ஆளை வச்சு மட்டும் எடை போடாதீங்க. ஏன்னா கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாதுன்னு சொல்லுவாங்க. அப்படி பார்க்கும்போது என் நண்பன் எனக்கு ரொம்ப ஸ்பெஷல். நம்மளை மாதிரி பசங்களுக்கெல்லாம் இன்ஸ்பிரேஷன் இந்த மாதிரி ஹீரோ தான்.